மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த காணொளியில் உங்களோடு இணைவது உங்கள் தமிழாசிரியை. நம்ம இந்த காணொளியில் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இயல் மூன்று கவிதை பேழை. இந்த கவிதை பேழையில் பார்க்கக்கூடியது புலி தங்கிய குகை. தலைப்பே வித்தியாசமாக இருக்குல்ல, புலி தங்கிய குகை. பாருங்க, அந்த புலி, இது குகை. அந்த புலி தங்கி இருக்கிற குகை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கற்பனை செஞ்சு பார்க்குறோம். இந்த பாடலில் புலி தங்கிய குகை குறி மாதிரி ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அது என்ன செய்தி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நூல்வெளியில் கொடுத்துருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். அதாவது இந்த பாடல் இயற்றிய ஆசிரியர் யார், என்ன அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். சங்க காலத்தில் பெண்கள் கல்வியில் மட்டும் சிறந்தவங்களா இல்லை, வீரத்திலையும் சிறந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. எல்லா ஆற்றலும் கொண்ட சங்ககால மக்களுடைய வாழ்க்கை கதையெல்லாம் வந்து பல்வேறு நூல்களில் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு சங்ககால பெண்கள், அப்போ பெண்களுக்கு வந்து இப் கொஞ்சம் இடையில இடப்பட்ட காலங்களில் பெண்களை வந்து என்ன பண்ணாங்க, வெளியில் எங்கேயும் அனுப்பக்கூடாது, படிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, கல்வியெலாம் இல்லை, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்லாம் சொல்லியெல்லாம் முடக்கி வச்சதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாரதியார், பாரதிதாசன் போன்றவங்களாம் வந்து என்ன பண்ணாங்க, ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர் தலைக்கு விழுந்தான்னு சொல்லிட்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர் சமானம், ஆண் பெண் எல்லாரும் ஒன்று தான், இதில் என்ன பெண்ணுக்கு தனியாக ஆணுக்கு தனியான்னு சொல்லி அப்புறம் போராடி அதுக்கப்புறம் இப்போ நம்ம சுதந்திரமாக இருக்கிறோம் பெண்கள் எல்லாம். ஆனால் சங்க காலத்தில் ஆதி காலத்தில் பெண்கள் கல்வியிலும் வீரத்திலும் சிறந்தவங்களாங்க இருந்திருக்கிறாங்க. அப்படி சங்க காலத்தில் உள்ள பெண்பார் புலவர்கள், சரிங்களா, பெண்பார் புலவர்கள் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, நமக்கு பெண் புலவர்னு சொன்ன உடனே நமக்கு தெரிஞ்சது யாருன்னா ஔவையார் மட்டும்தான். அவங்கள தவிர வேற யாரையும் நமக்கு தெரியாது. உடனே நம்ம சொல்லக்கூடியது ஔவையார் மட்டும்தான். இப்போ பாருங்க, எத்தனை பெண்பார் புலவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சங்ககால பெண்பார் புலவர்கள் ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கைப்பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, நப்பசலையார். இது மாதிரி இது இன்னமும் கூட இருந்திருக்கலாம். இந்த மாதிரி சங்ககால பெண்பார் புலவர்கள் இத்தனை பேர் இருக்காங்களா. இவங்க பேரே நமக்கு அரிதா தெரியுது, ஔவையார் மட்டும்தான் நமக்கு தெரியும், சரிங்களா. இவங்கெல்லாம் வந்து சங்க காலத்துல இருந்த பெண்பார் புலவர்கள்.
இதில் நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னு சொன்னால் காவற்பெண்டு. நமக்கு இந்த புலி தங்கிய குகைன்னு இருக்குல்ல, அந்த பாடலை பாடியவங்க யார் அப்படின்னு சொன்னால் காவற்பெண்டு அப்படிங்கக்கூடிய ஒரு புலவர். சரிங்களா? அவங்கள பற்றி பார்க்கலாம் வாங்க. சங்ககால பெண்பார் புலவர்களில் ஒருவர் காவற்பெண்டு. இவங்க சோழ மன்னன் பேரவை நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர். சோழ மன்னன், சோழ நாட்டோட ராஜா, பேரவை நற்கிள்ளி அப்படிங்கக்கூடிய ராஜாவுக்கு இவங்க செவிலித்தாயாக விளங்கியவர். அதாவது அந்த நற்கிள்ளியோட அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, குழந்தை பிறந்து இது பண்ணதுக்கப்புறம் அவங்கள எடுத்து வளர்க்குறது முழுக்க முழுக்க அவங்கெல்லாம் ராஜ் ராணியாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு குழந்தைய வளர்க்குறதுக்கு ஒரு உதவிக்கு ஆள் வேணும். அந்த மாதிரி உதவிக்கு ஆளாக இருக்கிறவங்க மாதிரி இருக்கக்கூடியவங்க ஸ்டெப் மதர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எடுத்து வளர்க்குறாங்க. ஃபுல் அம்மா தாய் வந்து பிறந்தவங்க, அவன் நற்கிளிக்கு அம்மா வேற ஒருத்தவங்க, வளர்க்குறவங்கள ஸ்டெப் மதர்னு சொல்லுவாங்க. அவங்கள தான் வந்து நம்ம இலக்கியங்கள்ல எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா செவிலித்தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? செவிலி அப்படின்னா இப்போ வந்து நம்ம நர்ஸு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்கள செவிலி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே செவிலித்தாய் அப்படிங்கிறது ஸ்டெப் மதர், வளர்ப்பு தாய். சரிங்களா? அப்படி சோழ மன்னன் பேரவை நற்கிளியின் வளர்ப்பு தாயாக விளங்கியவங்க தான் இந்த காவற்பெண்டு. இவங்க கல்வியிலும் தேர்ச்சியும் கவி பாடும் ஆற்றலும் மிக்கவர். கல்வியிலும் நல்ல தேர்ச்சி, நல்ல திறமையான மாணவியாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கவி பாடும் ஆற்றல், பாடல் இயற்றக்கூடிய ஆற்றலும் மிக்கவர்களாக இந்த காவற்பெண்டம்மையார் விளங்கியிருக்கிறாங்க. இவங்க சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை பாடியுள்ளார். மாணவ செல்வங்களே, சங்ககால மக்கள் நல்லா கவனிங்க. சங்க காலத்து மக்களுடைய வீரம், சரிங்களா, இந்த வீரத்தை தான் இவங்க மையமாக கொண்டு இந்த பாடலை பாடியிருக்காங்க. நமக்கு வந்து ஒரே ஒரு பாடல் தான் வந்திருக்குது. இவங்களுடைய பாடல் வந்து ஒரே ஒரு பாடல் தான் வந்திருக்குது. அதுவும் புறநானூற்றில் இடம்பெற்றதா இருக்குது. வாங்க, இப்போ புறநானூறு அப்படிங்கிறபோது அது என்ன வகையான நூல்னா எட்டு தொகை நூல்கள். நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்த காணொலிகள் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
எட்டு தொகை நூல்கள் அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு நூலும் எட்டு தொகை நூலுன்னு சொல்கிறோம். இதில் புறநானூறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த புறநானூறு அப்படிங்கிறது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்த நூல் வந்து பண்டைய கால ஆதி காலத்தில் இருந்த தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, நாகரீகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தக்கூடிய நூலாக விளங்குகிறது. மாணவ செல்வங்களே, புறநானூறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அது மட்டும் இல்லை, இந்த புறநானூறு எதை பற்றி சொல்லுது அப்படின்னா பண்டை கால தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற வாழ்க்கை முறையும், நாகரீகம், பண்பாடு, வீரம் இவற்றை வெளிப்படுத்தக்கூடிய நூலாக புறநானூறு விளங்குகிறது. இந்த புறநானூறுல இருந்து ஒரே ஒரு பாடல், அதுவும் காவற்பெண்டு அம்மையார் பாடிய பாடல். அவங்க வந்து ஒரே ஒரு பாடல் தான் புறநானூற்றில் அவங்களுடைய பாடல் இடம்பெற்றிருக்குது. அந்த பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியில் வந்திருக்குது. அது எத்தனாவது பாடல் அப்படின்னா எண்பத்தி ஆறாவது பாடல். புறநானூற்றில் எண்பத்தி ஆறாவது பாடல் தான் காவற்பெண்டு அம்மையார் பாடிய பாடல். அது நமக்கு பாடமாக வந்திருக்குது. இந்த பாட பாடலை வந்து நம்ம அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைக்கன்னா இதிலிருந்து உங்களுக்கு வினாக்கள், சரிங்களா? நீங்கள் கவனமாக இந்த காணொலியை கேட்டுட்டு வினாக்களுக்கு விடையை அளிக்க போகிறீங்க. வாங்க வினாக்களுக்கு போகலாமா? வினாக்கள் முதல் வினா பாருங்க. சங்ககால பெண்பார் புலவர்களுள் நமது பாடப்பகுதியில் வந்துள்ள புலவர் யார்? சங்ககால பெண்பார் புலவர், நம்ம நிறைய பெண்பார் புலவர்கள் பேர் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதில் நமக்கு பாடப்பகுதியில் வந்துள்ள புலவருடைய பெயர் என்ன? சரிங்களா? அடுத்த வினா, இந்த பாடல் நம்ம இப்போ பார்த்தோம்ல, அதாவது நம்ம பாடல் நம்ம பார்க்கல, இந்த பாடல் அதாவது காவற்பெண் அம்மையார் பாடிய அந்த பாடல் எவற்றை மையமாக கொண்டு பாடப்பட்டுள்ளது? இப்போ காவற்பெண் அம்மையாரை பற்றி நம்ம குறிப்பு பார்த்தோம்ல, அதில் இருக்குது. நீங்கள் கவனமாக கவனித்து எழுதுங்க. இந்த பாடல் எவற்றை மையமாக கொண்டு பாடப்பட்டுள்ளது? சரிங்களா? அடுத்து மூன்றாவது வினாக்கு போகலாம் வாங்க. எட்டு தொகை நூல்களின் பெயர்களை எழுதுக. மொத்தம் எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படிங்கக்கூடிய பேரை எழுதுறீங்க. அடுத்து நான்காவது வினா, புறநானூறு எவற்றை வெளிப்படுத்துகிறது? இப்போ தான் நம்ம பார்த்தோம், புறநானூறு எவற்றை மையமாகப்படுத்தி வெளிப்படுத்துகிறது நூலாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து ஐந்தாவது வினா, காவற்பெண்டு எந்த மன்னனுக்கு செவிலித்தாயாக விளங்கினார்? காவற்பெண்டு அப்படிங்கக்கூடிய அந்த புலவர் எந்த மன்னனுக்கு செவிலித்தாயாக விளங்கினார்? சரிங்களா மாணவர்களே, இந்த ஐந்து வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, காணொலியை நன்கு கவனமாக கவனித்து உங்களுடைய குறிப்பேட்டில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் இதற்கான பாடலையும் பாடலுக்கான பொருளையும் பார்க்கலாம். சரிங்களா மாணவ செல்வங்களே, அப்பப்போ அண்ணன் வரக்கூடிய அனைத்து காணொலிகளையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவனமாக கவனித்து விடைகளை எழுதி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம தேர்வுக்கு தயாராக முடியும். சரிங்களா? அடுத்த காணொலியில் அடுத்த செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி மாணவர்களே.